இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்க துபாய் இஃபா சிக்கன், அதை நம்ம ட்ரை பண்ணாமல் இருந்தால் எப்படி? அதையும் ட்ரை பண்ணி பார்த்தரலாம். இதோட டேஸ்ட்டு ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பெரிய பிளேட்டில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, சீரகத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தயிர், இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதில் ஃப்ரெஷ்ஷாக இடித்து வச்சுருக்கிற மிளகுத்தூள் அரை ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் இதையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவை நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. சிக்கன் எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு சிக்கனை இந்த மாதிரி கழுவி மஞ்சள் மட்டும் போட்டு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி இந்த மாதிரி தை பீசஸாக எடுத்திருக்கிறேன். ஒரு மூணு பீஸ் எடுத்திருக்கேன். நடுவில் ஸ்லிட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்போ தான் மசாலா உள்ளே இறங்கணுன்றக்காக. மசாலா நல்லா அப்ளை பண்ணி ரெண்டு மணி நேரமாவது நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறினதும் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அண்ட் ஆயில் இல்லை நெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு ஒரு ஒரு சைடுக்கு ஒரு சிக்ஸ் டு செவன் மினிட்ஸ்ன்ற மாதிரி ரெண்டு சைடும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிலேயே ரிலீஸ் ஆகி அதிலே வெந்து வந்துடும். அது வேகிற டைமில் ஒரு சாஸ் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஜாரில் மூணு முட்டை வேக வச்சு அதோட வெள்ளை பகுதி மட்டும் எடுத்து இதில் சேர்த்துட்டு மூணு பல் பூண்டு, இதில் கால் கப் அளவுக்கு நான் துருவி வச்சுருக்கிற சீஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் ஸ்லைஸ் கூட எடுத்துகிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில், இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர், பிஞ்ச் அளவுக்கு உப்பு, பால் சேர்த்து நல்லா இந்த மாதிரி சாஸ் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சிக்கன் நல்லா வெந்து வந்ததும் இந்த சாஸை அதுக்கு மேலே ஆட் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் சூடாக எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்தது. இதோட டேஸ்ட்டு சொல்லப்போனால் கிரில் சிக்கனோட ஒரு சாஸ் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. எனக்கு இதை சூடாக சிக்கன் மட்டுமே சாப்பிட பிடிச்சிருந்தது. இந்த சிக்கனை ட்ரை பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துருங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.